வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இறுதிக்குள் ஆளில்லா ராக்கெட்டை அனுப்ப திட்டமிடப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இனி வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படம் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் மேம்பாட்டிற்காக நூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பனைமரத்தினை வேரோடு வெட்டி விற்கவும் செங்கல் சூளைகளுக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் வகையில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பனை மரத்தை வெட்ட ஆட்சியர் அனுமதி கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் மூலம் மக்கள் மீதான வரி சுமை குறைந்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேடவாக்கம் ஏரி முதல் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வரை ஐம்பத்தெட்டு கோடியில் கால்வாய் பணி இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் திமுகவின் முப்பெரும் விழா நேற்று நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், திமுகவின் அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், திமுகவின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புரட்டாசி மாத பிறப்பை முன்னிட்டு திருமலை ஏழுமலையான் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு நூற்றி இருபது நாட்களுக்கு நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே மக்கள் வாங்குங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பெரியார் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிடப்பட்டுள்ளது. மகாலய அமாவாசை மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளானது சமூக நீதி நாள் என்று அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நேற்று கரூரில் நடைபெற்ற திமுகவின் முப்பெரும் விழாவில் தந்தை பெரியார் விருது கனிமொழி எம்பி அவர்களுக்கும், முரசொலி செல்வம் விருது மூத்த பத்திரிகையாளர் ஏ எஸ் பன்னீர்செல்வன் அவர்களுக்கும் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறையில் காலியாக உள்ள ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை ஒட்டி ராகுல் காந்தி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
திருச்சியிலிருந்து டெல்லிக்கு நேரடி விமான சேவை இன்று தொடங்குகிறது. செங்கல்பட்டில் ஐம்பத்தி ஐந்து ஏக்கரில் புதிய தொழில்நுட்ப பூங்காவிற்கு திட்ட அறிக்கை தயாரிக்க டிட்கோ டெண்டர் கோரியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் யூரியாவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் மூலமாக வலியுறுத்தியுள்ளார். சேலத்தில் பதினேழு புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பு மற்றும் அடையாள அட்டைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆயிரத்தி முந்நூறு பரிசுகள் இன்று முதல் ஆன்லைனில் ஏலம் விடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இனி அங்கப்பிரதட்சணம் செய்ய குலுக்கல் மூலம் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. டெல்லியில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பு மேற்கொண்டார். டெட் தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக தமிழ்நாட்டை தொடர்ந்து உத்தரப்பிரதேச அரசும் சீராய்வு மனு தாக்கல் செய்ய உள்ளதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவத்திற்கு வரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமியின் உயிர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக கருதப்படும் ஓசோன் துளை இப்போது மீண்டு வருவதாக உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ரயில்களில் பொது முன்பதிவு டிக்கெட்களுக்கு ஆதார் இணைப்பு கட்டாயமாகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு அனுமதி கோரி காவல்துறையில் மனு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் ஏஐ மூலம் ஜிடிபியை ஆறுநூறு பில்லியன் டாலர் அதிகரிக்கலாம் என்று நிதி ஆயோக் கணிப்பு தெரிவித்துள்ளது. கிராண்ட் சுவிஸ் செஸ் தொடரின் சாம்பியன் பட்டம் வென்ற வைசாலி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் பிஎட் மற்றும் பிஎட் பாடப்பிரிவுகளுக்கான மாணவர் சேர்க்கை இணையதள விண்ணப்ப பதிவு வருகின்ற முப்பதாம் தேதி வரை செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி திரிபுரா மாநிலத்திற்கு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மருத்துவத்துறையில் கடந்த நாலரை ஆண்டுகளில் முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திறன் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்க செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை பதிவு செய்யலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
கொல்கத்தாவில் மூன்று நாட்கள் நடைபெறும் முப்படை தளபதிகள் மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னையில் மழைநீரை அகற்ற ஐம்பது ஹெச்பி வரையிலான ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு மோட்டார் பம்புகள், நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நீர்மூழ்கி பம்புகள் தயார் நிலையில் உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு கொண்டு வந்த புதிய வக்பு வாரிய சட்ட விதிக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. செவிலியர்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களின் வரியால் ஆந்திராவில் இருந்து இறால் ஏற்றுமதி இருபத்தி ஐயாயிரம் கோடிக்கு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் சுகாதாரத்தை வலுப்படுத்தும் புதிய திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சங்க இலக்கியங்களுக்கு இசையமைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவேன் என்று இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் உறுதியளித்துள்ளார். புரட்டாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது. அன்பு கரங்கள் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தின் மூலம் மக்கள் மீதான வரி சுமை குறைந்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு நாட்டின் உயரிய பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று மத்திய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். வர்த்தக வரியை ஐம்பது சதவீதம் விதித்ததால் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டுவிட்டது என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் பாதிக்கப்படும் ஏற்றுமதியாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் ஒருங்கிணைந்த நிவாரண அளிக்கும் திட்டம் உருவாக்கப்படும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.